யார் நீ? நான் ஒரு வேட்டைக்காரன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த காட்டு விலங்க வேட்டையாடி கொன்னுக்கிட்டே இருந்தேன். இதனால கோவம் பட்டு ஒரு சாமியாரு நீல வண்ணத்து முதலையா என்ன மாத்திட்டாங்க. என் சாபம் எப்போ தீரும்னா, நான் ஒரு முடியாத ஒரு விலங்க காப்பாத்துனதா அது முடியும். நான் அதை என் புள்ளையா பாசத்தை காட்டணும். நான் அதை இப்போ பண்ண எனக்கு சாபம் விமோச்சனம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட புள்ளைய காப்பாத்தி என் கைக்கு கொடுத்திருக்கீங்க.
உங்களால தான் இந்த காட்டோட பெரிய எதிரி கொன்னு போடப்பட்டான். நான் இப்போ வீட்டுக்கு போயாகணும்.
அப்படின்னு சொல்லி அந்த அழகான அந்த ஆளு கோலுவ கட்டிப்பிடிச்சு அழுதுகிட்டே இப்படி சொல்றாரு.
நான் உன்னை அப்பப்போ சந்திப்பேன். நான் உன்னை இப்போ கூட ஒரு புள்ளையாதான் பாக்குறேன். கண்டிப்பா இந்த காடு இனிமே உன் வீடாவும் இருக்கும். நீ எப்ப வேணாலும் இங்க வரலாம்.
அப்புறம் அந்த அழகான மனுஷன் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு.